அரியலூர் மாவட்டம் செந்துறையில் தென்பட்டது மயிலாடுதுறையில் இருந்து வந்த சிறுத்தையா என்று உறுதிப்படுத்த முடியவில்லை என அண்மைச் செய்தி வெளியாகியுள்ளது. மயிலாடுதுறையில் இருந்து ஒரு குழுவையும் 2 கூண்டுகளையும் அரியலூர் மாவட்டம் செந்துறைக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளதாக அண்மைச் செய்தி வெளியாகியிருக்கிறது. அரியலூருக்குள் சிறுத்தை நுழைந்ததை உறுதிப்படுத்தும் வரை மயிலாடுதுறையிலும் சிறுத்தையை தேடும் பணி நடைபெறும் என்று வனத்துறை தெரிவித்துள்ளது. அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுந்தரமூர்த்தி இணைகிறார். வணக்கம் சுந்தரமூர்த்தி, கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. மயிலாடுதுறை மாவட்டத்துல மயிலாடுதுறை நகர்ல கடந்த 2ஆம் தேதி சிறுத்தை ஒன்று இரவு தென்பட்டது. அந்த சிறுத்தையை தேடுதல் பணியில கடந்த 10 தினங்களாக வனத்துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. இந்நிலையில அந்த சிறுத்தை முதல்ல மயிலாடுதுறை அருகே ஆரோக்கியநாதபுரம் பகுதிக்கு இடம்பெயர்ந்தது. அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து 22 கிலோமீட்டர் தள்ளி காஞ்சிவாய் பகுதிக்கு இடம்பெயர்ந்தது. அந்த சிறுத்தையை கூண்டுகள் மற்றும் கண்காணிப்பு கேமரா பொருத்தியும் பொதுமக்கள்கிட்ட இருந்த தகவல் அடிப்படையிலும் தொடர்ந்து வனத்துறையினர் கண்காணித்து பல்வேறு குழுக்கள் அமைத்து தேடுதல் வேட்டையில ஈடுபட்டு இருந்தாங்க. இந்நிலையில கடந்த 9ஆம் தேதிக்கு பிறகு சிறுத்தை தென்பட்டதாக பொதுமக்களிடமிருந்து எந்த தகவல் வரலை. கண்காணிப்பு கேமராவிலையும் பதிவாகல, கூண்டுலையும் சிறுத்தை சிக்கல. அதனால 4 நாட்களாக எந்த திசையில் சிறுத்தை சென்றது என்ற ஒரு குழப்பமான சூழலை நிலவியது. இந்நிலையில இன்று காலை நேற்று இரவு சிறுத்தை அரியலூர் மாவட்டம் செந்துறை பகுதியில் இருந்ததா ஒரு சிசிடிவி காட்சிகள் வெளியானது. இதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தேடுதல் நடவடிக்கையை வனத்துறையினர் அரியலூர் மாவட்டத்திற்கு மாற்றுதல் செய்ததாக தகவல் வெளியானது. இது சம்பந்தமாக மயிலாடுதுறை மாவட்ட வனத்துறை அதிகாரியான திரு அபிஷேக் டோமர்ல நம்ம தொலைபேசி மூலம் கேட்டோம். அப்ப அவர் சொன்னது இன்னும் அரியலூர்ல தென்பட்ட சிறுத்தையும் மயிலாடுதுறையில தென்பட்ட சிறுத்தையும் ஒரே சிறுத்தையா என்று இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. இது குறித்து கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் ஆய்வு செய்தும் அதன் தடங்கள் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை வைத்துதான் அதை உறுதி செய்ய முடியும். அது வரைக்கும் உறுதி செய்யப்படாத நிலையில மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் தேடுதல் நடவடிக்கை தொடரும். இங்க 6 கூண்டுகள் இருந்த நிலைமையில 2 கூண்டுகளை மட்டும் இப்ப அரியலூர் மாவட்டத்துக்கு கொண்டு செல்றதாகவும், கண்காணிப்பு கேமரா மீதமுள்ள 4 கண்காணிப்பு கேமரா, 20 கண்காணிப்பு, 4 கூண்டுகள் மற்றும் 20 கண்காணிப்பு கேமரா இவற்றை மயிலாடுதுறை மாவட்டத்தோட பகுதியில வைத்து தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கை ஈடுபடுவோம். அரியலூர் மாவட்டத்திற்கு வனத்துறை சார்பில் ஒரு 2 குழுக்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும், உறுதியான தகவல் உறுதி செய்யப்பட்ட பிறகே மொத்த டீமையும் அரியலூர் கொண்டு சென்று அங்கு முழு கவனம் செலுத்தப்படும் என்றும், அதுவரை மயிலாடுதுறை மாவட்டத்திலும் கண்காணிப்பு தொடரும் என்றும் தெரிவித்திருக்கார் மாலதி.
சுந்தரமூர்த்தி, இது குறித்து தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.